அடா பாவிகளா, இப்படி அநியாயத்துக்கு நோபால் கொடுக்காம விட்டனால ஜெயிக்க வேண்டிய மேட்ச போய் ஸ்ரீலங்கா இப்படி தோத்து புட்டாங்களேப்பா, இப்படி வந்து புலம்புற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. ஏன்னா இன்னைக்கு ஸ்ரீலங்காக்கு என்ன நிலைமை வந்து இருந்துச்சுன்னா, கடைசி 3 பால்ல 11 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. இந்த சமயத்துல களத்துல இருந்த கமிந்து மெண்டிஸ் வந்து சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, கண்டிப்பா இந்த 3 பால்ல 11 ரன் எடுத்து இந்த மேட்ச ஸ்ரீலங்கா வின் பண்ணிருவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல வந்து கடைசி ஓவர்ல 4வது பால்ல வந்து என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, பவுலர் வந்து ஃபுல் டாஸா பால போட்டு ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அது கமிந்து மெண்டிஸ் தோல் வரைக்கும் வந்து வந்துருச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா clean no ball, umpire no ball கொடுத்துருவாரு அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா அந்த சமயத்துல வந்து நோ பால் கொடுக்காம விட்டுட்டாங்க. இதை வந்து பார்த்துட்டு ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் எல்லாம் வந்து டென்ஷன் ஆயிட்டாங்க. ஒரு கட்டத்துல கமிந்து மெண்டிஸ் வந்து எப்பா நான் ரிவ்யூ கூட எடுத்து பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. இல்ல இல்ல ரிவ்யூ எல்லாம் வந்து எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நோ பால் கொடுக்காம விட்டுட்டாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா அடுத்த பால் ஒயிட் ஆகி அடுத்த பால் டாட் பால் ஆகி கடைசி பால்ல வந்து 6 மட்டும் தான் வந்து அடிக்க முடிஞ்சுச்சு. கடைசி பால்ல 10 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அந்த சமயத்துல கமிந்து மெண்டிஸ் வந்து இருந்த கடுப்புல வந்து பாத்தீங்கன்னா 6 அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. ஆனா இதனால வந்து பாத்தீங்கன்னா மேட்சை வந்து வின் பண்ண முடியல. இதனால 3 ரன் வித்தியாசத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையில இந்த மேட்சை வந்து ஸ்ரீலங்கா தோத்தாங்கன்னா இதுக்கு முக்கிய காரணம் அந்த அம்பையர் கொடுத்த தப்பான டிசிஷன் தாங்க. ஏன்னா அந்த இடத்துல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நோ பால் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா கமிந்து மெண்டிஸ் இருந்த ஃபார்முக்கு வந்து ஃப்ரீ ஹிட்ல வந்து 6 அடிச்சு ஈஸியா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிருப்பாரு. அவரோட தப்பான டிசிஷன், அம்பையரோட தப்பான டிசிஷனாலதான் ஸ்ரீலங்கா இந்த மேட்சை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ஆயிப்போச்சு. இந்த மேட்ச் ஸ்டார்டிங்ல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஆப்கானிஸ்தான் பேட்டிங்ல நொறுக்கி தள்ளி 209 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த அளவுக்கு ரன் வர்றதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆப்கானிஸ்தானோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து பயங்கரமா இருந்துச்சுங்க. ஹஸ்ரத்துல்லாவும் குர்பாஸும் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதனால ஆப்கானிஸ்தான் 80 ரன்னுக்கு மேல எடுத்தாங்க. ஸ்ரீலங்கா வந்து அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் எப்படியோ தனஞ்சயா வந்து ஹசரத்துல்லா வந்து அவுட் பண்ணிட்டாரு. அவரோட விக்கெட் எடுத்தது மட்டும் இல்லாம கூடவே இப்ராஹிம் சர்தானை வந்தவனே வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. ஆனா குர்பாஸ் நின்னு நல்ல ஒரு இன்னிங்ஸை தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அப்ப ஹசரங்கா வந்து நான் எப்படியாவது ஒரு விக்கெட் எடுத்தாலும் முக்கியமான விக்கெட்டா எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு குர்பாஸை வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் நபியும் முகமது இஷாக்கும் வந்து சேர்த்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டனால ஆப்கானிஸ்தான் 209 ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இது டஃப்பான டார்கெட் தான், இருந்தாலும் ஸ்ரீலங்கா வந்து கடைசி வரைக்கும் போராடுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் பத்தும் நிசங்கா தாங்க நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. ஆனா நல்லா விளையாண்டுட்டு இருந்த மனுஷன் வந்து திடீர்னு ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. இதுதாங்க ஸ்ரீலங்காவுக்கு வினையா போயிருச்சு. இனிமேல் யார் விளையாட போறா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதான் கமிந்து மெண்டிஸ் வந்து சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. மனுஷன் ஹாஃப் செஞ்சுரி எல்லாம் அடிச்சு அசத்துனாரு. இவர் விளையாடுறதை பார்த்து ஒரு கட்டத்துல எப்படி ஸ்ரீலங்கா வந்து ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுச்சு. ஆனா அம்பையர் கொடுத்த தவறான முடிவால ஸ்ரீலங்கா ஜெயிக்க வேண்டிய மேட்ச தோக்குற நிலைமை ஆயிப்போச்சுங்க. சோ இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா இந்த மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. இருந்தாலும் விஷயம் ஸ்ரீலங்காலாம் இதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா இவ்வளோ மேட்ச்ல வந்து ஆப்கானிஸ்தான் இந்த மேட்ச் தான் வந்து வின் பண்ணிருக்காங்க. ஓடிஐ சீரீஸ்லயும் ஸ்ரீலங்கா வந்து ஆப்கானிஸ்தான் ஒயிட் வாஷ் பண்ணிட்டாங்க. டெஸ்ட் மேட்ச்லயும் வந்து வின் பண்ணிட்டாங்க. அதனால ஆப்கானிஸ்தான் என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, எப்ப கடைசி மேட்ச் இதையாவது நாங்க வந்து வின் பண்ணி ஆறுதல் வெற்றி அடைஞ்சுக்குவோம் அப்படின்ற மாதிரிதான் இந்த மேட்சை வந்து வின் பண்ணிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.